ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா புட்லூர் ஐயப்பன் பொது குரு பூஜை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுசாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து ஸ்பான்சர் பண்ணுறது யார் அப்படின்னா பைமோட் ஷாப்பிங் ஆப். இவங்க தான் இந்த வீடியோவை முழுசாக ஸ்பான்சர் பண்ணுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஐயப்பன் பொது பூஜை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுசாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. இந்த வீடியோவை முழுசாக பார்த்துட்டு ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா அப்படின்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
சரணமையப்பா சரணமையப்பா சரணமையப்பா. ஏ சரணமையப்பா சாமி சரணமையப்பா.
சாமி சபரிமலை மேல நான் சரணம் போடும் வேலை. எனக்கு அருள் கொடுக்கும் ஐயப்பா சாமி, அருள் கொடுக்கும் ஐயப்பா சாமி. மணிகண்டா உன்னை காணாம நானே வாடுறேன். துளசி மணி மாலையோடு சரணம் போடுறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த முழு வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சாமி ஐயப்பனுடைய பூஜை முடிந்த பிறகு ஐயப்பனுடைய அன்னதானம் வந்து சாப்பிடும்போது எடுத்த வீடியோ இது. விநாயகருக்கு அலங்காரம் பண்ணி வைத்தபோது எடுத்த வீடியோ இது. இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு அண்டு அவங்களுடைய பசங்க, என்னுடைய பையன் எல்லாமே வந்து நாங்கள் எல்லாம் ஒன்றா குரூப்பாக தான் நாங்கள் வந்து மலைக்கு போயிட்டு வருவோம். எங்களுடைய குரூப்பு தான் இந்த குரூப்பு. இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்டில் என்ன பண்ணுறீங்கன்னா சுவாமி சரணம் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங், thank you.